ஒரு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டுக்கு தேர்தலுக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக பத்தாயிரம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்ல போடப்பட்டது. வறுமையை ஒழித்திருக்கிறோம், தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கோம் அப்படியெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டாரான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் சொல்லி ஓட்டு கேட்கல.
dmk के लोग।
திருத்தணியை தாண்டா திமுக யாருக்கும் தெரியாதுன்னு இங்க ஒரு மடப்பையன் சொன்னாரு. இது ஒரு கேவலமான அரசியல், மட்டமான அரசியல். பீகார் வளர்ச்சி அடைந்திருந்தால், தொழிற்சாலைகள் பெருகி இருந்தால் ஏன் ரெண்டு கோடி பேர் பீகாரை விட்டு வெளியே வந்து வேலை செய்கிறார்கள்? ஒரு கேவலமான வேலையை ஒன்றிய பாஜக அரசும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்திற்காக விற்கப்பட்டது ஜனநாயகம். வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக். திராவிடத்தின் குரல் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. பீகார் தேர்தல் முடிவு, ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், ஓட்டு உரிமை தேவை என்று நினைப்பவர்கள், ஜனநாயக எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சித்தாந்தம் கொண்டவர்கள், அல்லது ஜனநாயகத்தின் மீது தேர்தல் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் எல்லோருமே அதிர்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு, கவலை கொள்ளக்கூடிய அளவிற்கு, ஏன் இவ்வளவு கேலி கூத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்ற வருத்தம் படக்கூடிய அளவிற்கு பீகாரின் தேர்தல் முடிவு அமைந்திருக்கிறது. எல்லாம் தேர்தலுக்கு பிறகு எல்லாம் பெரும்பான்மை தொலைக்காட்சிகள் வந்து ஆளுங்கட்சி தான் ஆட்சி தக்க வைக்கும் என்று சொல்லியிருந்தாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும் என்று சொல்லப்பட்டது. ஓட்டு திரு அதாவது எஸ்ஐஆருக்கு அப்புறம் நடைபெற்ற முதல் தேர்தல் இந்தியாவில் எஸ்ஐஆர் நடை முடிந்திருக்கிற அந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்றம் வரை போனார் அண்ணன் திரு ராகுல் காந்தி அவர்கள். பீகாரில் ஓட்டு திருடை பற்றி ஒரு இருபத்தி ஆறு நாள் யாத்திரை போனார், கூட்டணி அமைத்தார்கள், எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை இன்னைக்கு மீண்டும் பாஜக கூட்டணி பீகாரில் பெற்றிருக்கிறது. சரி, அப்படி என்ன செய்து விட்டார்கள் அந்த கூட்டணி? அப்படி என்ன அங்கு நடந்தது? மக்கள் நலப்பணிகள் நடைபெற்றதா அல்லது இந்தியாவின் ஒன்றிய அரசு பீகாரை முன்னேற்றி விட்டதா என்று சொன்னால், மிகப்பெரிய கொடுமை கூத்து என்று சொன்னால், இருபது ஆண்டு காலமாக நிதிஷ்குமார் அவர்கள் அங்கு முதலமைச்சராக இருக்கிறார். நான்கு முறை ஐந்து முறை கூட்டணி மாறி மாறி வைத்து, யார் இறந்தாலும் இவர்தான் பிணமாக காட்சி அளிப்பார், எந்த கல்யாணத்துக்கு போனாலும் இவர்தான் மாப்பிள்ளையாக காட்சி அளிப்பார் சொல்வதை போல எந்த அணிக்கு போனாலும் இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று இந்த ஐந்து இருபது ஆண்டு காலத்தில் ஐந்து முறை நிதிஷ்குமார் அணி மாறி இருக்கிறார். இந்த மிகப்பெரிய கூத்து என்னன்னா, இந்தியாவின் தலைமை அமைச்சராக, ஒன்றியத்தின் தலைமை அமைச்சராக திரு நரேந்திர மோடி, தாமோதரதாஸ் நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பீகார்ல போய் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்தோம், ட்ரெயின் விட்டுருக்கிறோம், பாலம் கட்டினோம், ரோடு போட்டோம், யூனிவர்சிட்டி கொடுத்தோம், வறுமையை ஒழித்திருக்கிறோம், தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கோம் அப்படியெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டாரான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் சொல்லி ஓட்டு கேட்கல. அவர் போய் என்ன ஓட்டு கேட்டார்னா, பீகார் மக்களே பார்த்தீர்களா, தமிழ்நாட்டில் இருப்பவெல்லாம் பீகாரிகளை தாக்குகிறார்கள், பீகாரிகளை கேவலப்படுத்துகிறார்கள், அதுக்கு திமுக துணை போகிறது அப்படின்ட்டு திருத்தணியை தாண்டினா திமுகவை யாருக்கும் தெரியாதுன்னு இங்கே ஒரு மடப்பையன் சொன்னார். ஆனால் திருத்தணியை தாண்டினா திமுகவை யாருக்குமே தெரியாதுன்னு சொன்ன அந்த கட்சியின் த தலைமை அமைச்சர் தான் பீகாரில் திமுக விமர்சனம் செய்து பிரச்சாரம் செய்தார். கேவலமான அரசியல், மட்டமான அரசியல். இந்தியாவின் பிரதமர் பதவிக்கு ஒரு இழுக்கை தேடி கிடக்கூடிய பேச்சை ஒவ்வொரு தேர்தல் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். பீகார்லையும் பேசினார். பீகாரில் நரேந்திர மோடி தேர்தல் வார்த்தை வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் அவர் எங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரம் செய்தாரோ அங்கெல்லாம் அவர் போனது, காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டால் உங்களை எருமை மாடெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். இது நரேந்திர மோடி உதித்த ஒரு பொன்மொழி. நீங்கள் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டால் உங்கள் தாலியெல்லாம் அறுத்து முஸ்லீம் இடத்திலே கொடுத்து விடுவார்கள். இது நரேந்திர மோடியுடைய அடுத்த பொன்மொழி. நீங்க நாளைங்க தோற்று விட்டால் பாகிஸ்தானிலே பட்டாசு வெடித்து கொண்டாடுவார்கள். இதுவும் நரேந்திர மோடியுடைய ஒரு பொன்மொழி. நான் ஜெயிக்க வேண்டுமா பாகிஸ்தான் ஜெயிக்க வேண்டுமான்னு குஜராத்திலே போய் நரேந்திர மோடி பேசின ஒரு பேச்சு. ஆக ஒரு மதவெறியை, ஒரு வெறுப்பை, ஒரு ஜாதிய சித்தாந்தத்தை மக்களை குழப்பக்கூடிய ஒரு கீழ்த்தரமாக ஒரு நாலாந்தர பேச்சை தான் நரேந்திர மோடி அங்கே பேசியிருக்கிறார். சரி, இப்போ இரட்டை இன்ஜின் சர்க்கார், இந்த சர்க்காருக்கு மத்திய அரசுக்கு ஆதரவாக இருக்கிறனால மக்கள் ஓட்டு போட்டார்கள்னு சொன்னால், ஏறத்தாழ இந்தியா முழுவதும் ஒரு இரண்டு கோடி பீகாரை சேர்ந்த மக்கள் அப்பாவிகள், விபரம் தெரியாதவர்கள், சரியான முறையில் கல்வியறிவு இல்லாதவர்கள், ஆனால் கடுமையான உழைப்பாளிகள். மகாராஷ்டிராவில், குஜராத்தில், கர்நாடகாவில், தமிழ்நாட்டில், உத்தரப்பிரதேசத்தில், ஆந்திராவில், தெலுங்கானாவில் இந்த வளர்ந்த மாநிலங்கள் அனைத்திலும் வேலை செய்து கொண்டிருப்பவெல்லாம் பீகார் சகோதரன் தான். இருபது ஆண்டு காலத்தில் மோடியால், நிதிஷ்குமாரால், பதினோரு ஆண்டுகால மோடி ஆட்சியில், இருபது ஆண்டு கால நிதிஷ்குமார் ஆட்சியில் ஒருவேளை பீகார் வளர்ந்திருந்தால், பீகார் வளர்ச்சி அடைந்திருந்தால், தொழிற்சாலைகள் பெருகியிருந்தால், ஏன் இன்று வரையில் ரெண்டு கோடி பேர் பீகாரை விட்டு வெளியே வந்து வேலை செய்கிறார்கள்? எல்லோருக்கும் அதிர்ச்சியை தந்திருக்கிற முடிவு. ஒரு கேவலமான வேலையை ஒன்றிய பாஜக அரசும் நிதிஷ்குமாரும் சேர்ந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டுக்கு தேர்தலுக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக பத்தாயிரம் ரூபாய் பணம் அக்கௌண்ட்ல போடப்பட்டது. நீங்கள் தொழில் துவங்குவதற்காக இந்த பணம் போடப்பட்டது என்று. பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்கு தான் யூபியில் வேலை செய்கிறோம், பத்தாயிரம் பணத்துக்கு தான் சென்னையில் வேலை செய்கிறோம், பத்தாயிரம் பணத்துக்கு தான் ஆந்திராவில், தெலுங்கானாவில், கர்நாடகாவில், குஜராத்தில் வேலை செய்கிற அந்த ஜனங்களுக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு, மிகவும் சங்கடத்தோடு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு திடீரென்று அரசாங்கம் பத்தாயிரம் ரூபாய் போட்டால் என்ன ஆகும்? இது பெறப்பட்ட வெற்றி அல்ல, பணம் கொடுத்து வாங்கப்பட்ட வெற்றி. பீகாரில் ஜனநாயகம் கேள்விக்குத்தாக்கப்பட்டது. பத்தாயிரம் ரூபாய் பணத்திற்காக விற்கப்பட்டது ஜனநாயகம். ஒரு பக்கம் எஸ்ஐஆர் தாக்குதல், ஒரு பக்கம் பத்தாயிரம் ரூபாய் பணம். வெற்றியை இவர்கள் தேடி விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார்கள். அங்கே தேஜஸ்வி யாதவ் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக திரு ராகுல் காந்தியுடைய சேர்ந்து பிரச்சாரம் செய்தார். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த எலெக்ஷன் முடிவிலேயே அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறது, ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறது யாருன்னு கேட்டால் இந்தியா கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ். ஒரு கோடியே பதினெட்டு லட்ச பத்தொன்பது லட்சம் ஓட்டு வாங்கின தேஜஸ்வி யாதவ் பெற்றிருக்கிற தொகுதி வெறும் இருபத்தி ஐந்து. தொண்ணூறு லட்சம் ஓட்டுகளை பெற்றிருக்கிற பாஜக பெற்றிருக்கிற தொகுதி தொண்ணூற்றி ரெண்டு. எண்பத்தி ஒன்பது லட்சம் பெற்றிருக்கிற நிதிஷ்குமார் பெற்றிருக்கிற தொகுதி எண்பத்தி ஐந்து. ஜனநாயகம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு முறை பிரதமர் பிரச்சாரம் செய்திருக்கிறார், இருபத்தி நாலு முறை உள்துறை அமைச்சர் பிரச்சாரம் செய்திருக்கிறார், எழுபது மத்திய அமைச்சர்கள், பத்து முதலமைச்சர்கள், ஆறுநூறு பிரச்சார கூட்டங்கள், பணம், இவையெல்லாம் சேர்த்து ஜனநாயகம் சூறையாடப்பட்டது. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பெறப்பட்ட வெற்றி தான் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி பீகாரில் பெற்றது. அவமானம், அசிங்கம். ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், தேர்தல் முறையை விரும்பக்கூடியவர்கள், வாக்குச்சீட்டு மீது நம்பிக்கை வைத்திருப்ப எல்லோரும் இந்த வெற்றியை புறக்கணிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். வணக்கம்.